சரி, இன்னைக்கு கிளாஸ் டெஸ்ட்னு சொல்லியிருந்தேனே, எல்லாரும் படிச்சுட்டு வந்தாச்சா?
Excuse me miss.
வாங்கப்பா வாங்க. என்ன இன்னைக்கு ஸ்கூலுக்கு இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க?
மிஸ், அது வந்து பஸ் லேட் ஆயிருச்சு மிஸ், அதான்.
பஸ் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு தான்டா வந்திருக்கும். நீங்கள் நேரமாக எழுந்துச்சு நேரமாக கிளம்பி வந்தீங்கன்னா என்னத்துக்குடா பஸ் லேட் ஆக போகுது? இந்த பஸ்க்கு வர்றது இதுக்கு முன்னாடி பஸ்க்கு எழுந்து கிளம்பி வந்திருக்க வேண்டியது தானே. நீங்கள் லேட்டாக வந்துட்டு பஸ் லேட் ஆயிடுச்சுன்னு சும்மா பஸ் மேலே பழிய போட்டு வாங்கடா, போய் உட்காருங்க. எப்போ பார்த்தாலும் லேட்டாக வந்துட்டு இருக்கிறது. லேட் கமர்ஸ் ஒழுங்கினோம் ஒழுங்கினோம். உங்களை வச்சுக்கிற இரு. இப்போ உங்களெல்லாம் திட்டி என் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. முதல்ல போய் உட்காருங்க போங்க.
டேய் வாடா வாடா ஓடிடலாம்.
சரி ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் டெஸ்ட் நோட் எடுங்க பார்க்கலாம். எல்லாருமே ரோல் நம்பர் வைஸாக உட்காரணும். யாரும் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. எல்லாரும் ஒழுங்கா ரோல் நம்பர் வைஸாக உட்காருங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைமு. சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயோ டேய், இன்னைக்கு சொன்ன மாதிரி கிளாஸ் டெஸ்ட்டடா. படிச்சியா? நான் படிக்கவே இல்லையேடா. நான் ஏதோ படிச்சிருக்கேன்டா, ஆனா அந்த அளவுக்கு எனக்கும் தெரியாது. படிச்சது எல்லாமே எனக்கும் மறந்துருச்சு. டேய் டேய், எனக்கு கொஞ்சம் காமிடா. நீ என்ன எழுதியிருந்தாலும் நான் அதுல கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நானும் எழுதிக்கிறேன். டேய், ரோல் நம்பர் வைஸா உட்கார வைக்கிறாங்கடா, பின்ன எப்படி நீ நான் உனக்கு காமிக்க முடியும்? என் பேரு எஸ்ல வருது, அதனால நான் லாஸ்ட்ல தான் உட்காருவேன். உன் பேரு ஏலயே வருது இல்ல, நீங்க ஃபர்ஸ்டா தானே உட்காருவேன். நான் எப்படிடா காமிக்க முடியும்? டேய் டேய், எப்படியாவது காமிடா, ட்ரை பண்ணுடா. நீ எழுதி முடிச்சிட்டு உன் நோட்டை என்கிட்ட கொடுத்துரு. நான் பின்ன மெதுவா என் டைம் பார்த்து என் நோட்டை உன்கிட்ட கொடுத்துட்றேன். அதுலயும் நீ எழுதிக்கிடு, சரியா? அப்ப கரெக்டா இருக்கும். ஐயோ, ஃபர்ஸ்டே ஞாபகம் இருந்திருந்தா நான் காலையில நேரமா வந்து இந்த டெஸ்க்லயாவது எழுதி வச்சிருப்பேன்டா. சரி, எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்லை, நானே மறந்து போயிட்டேன்.
டேய் என்னடா இன்னும் பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் உங்க ரோல் நம்பர் வைஸாக உட்காருங்கன்னு சொன்னேன்ல. போங்க சீக்கிரம் போய் உட்காருங்க. ம் சீக்கிரம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் அப்படியே இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருப்பேன். நான் பார்த்துட்டே இருப்பேன். யாரும் copy அடிக்கக்கூடாது. எல்லாரும் படி என்ன படிச்சீங்களோ அதை ஒழுங்காக எழுதியிருக்கணும்.
ஐயோ, நான் என்னத்தை எழுதுவேன்? ஏதாவது படிச்சிருந்தா தானே எழுதுறதுக்கு. எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதே. இது எதுல ஆரம்பிக்கும், இந்த போயம் எதுல முடியும்னு கூட எனக்கு தெரியாது. சரி, சும்மா கோடாவது போட்டுட்டு உட்காருவோம். மிஸ் நம்மளை கிராஸ் ஆகுறப்போ எழுதுற மாதிரி சும்மா நடிச்சிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அவன் எழுதி முடிச்சிட்டானா அவன் நோட்டை நாம வாங்கிக்கலாம்.
அருண், என்னடா இன்னும் எதுவுமே எழுதாம கோடே போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க? சீக்கிரம் எழுது.
மிஸ், அது வந்து இது அன்ரூல்டு நோட் இல்லையாங்க மிஸ். எனக்கு ரூல்டு நோட்டா இருந்தால் தான் மிஸ் எழுத வரும். அதனால தான் கோடு போட்டுட்டு இருக்கேன். நான் இப்போ எழுதிடுறேங்க மிஸ். எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா நான் ரெண்டே நிமிஷத்துல ஃபுல் போயமும் எழுதி முடிச்சிடுவேங்க மிஸ்.
ம் ம் எழுது எழுது, நீ என்ன எழுதுறங்கிறத நானும் பார்க்குறேன்.
ஐயோ, நமக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த மிஸ் வேற இந்த இடத்த விட்டு காலி பண்ணாம இங்கே நின்று நம்மளவே பார்த்துட்டு இருக்கு. ஐயோ, என்னத்த எழுதுறது? அப்பாடா, எப்படி இந்த இடத்த விட்டு அந்த சைடு போயிருச்சுப்பா. டேய் சரவணா, சரவணா, என்னடா? இரு, டூ மினிட்ஸ் இரு, தரேன்.
நினைச்சேன்டா இப்படிதான் நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினைச்சா அதே மாதிரி பண்ணிட்டீங்க. எந்திரிங்கடா.
ஐயோ போச்சு, இவனால நானும் மாட்டினேன். மிஸ், அது வந்து என் புக்கு கீழே விழுந்துருச்சு, அதான் மிஸ் எடுத்தேன்.
எப்படி ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கிற புக்கு லாஸ்ட் பெஞ்ச் வரைக்கும் வந்து கீழே விழுந்துருச்சா? அப்படி பறந்து வந்துருச்சா என்ன? எங்க காமி, உன் புக்குக்கு ரக்க கிக்க எங்கேயாவது இருக்கான்னு பார்க்குறேன். ரெண்டு பேருமே இங்க நிக்கவே கூடாது. இன்னைக்கு ஃபுல் டே வெளியே தான் நீங்க நிக்கணும். போங்க, ரெண்டு பேரும் வெளியே போங்க.
Miss sorry miss, please sorry miss.
நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் உங்க பேரண்ட்ஸ் வராம நீங்க இந்த கிளாஸ் ரூம்குள்ள வரக்கூடாது. ரெண்டு பேரும் இப்ப வெளியே போய் இன்னைக்கு டே ஃபுல்லா வெளியவே இருங்க. நாளைக்கு உங்க பேரண்ட்ஸ் வந்தா மட்டும்தான் உங்களை கிளாஸ்க்குள்ள அலோவ் பண்ணுவேன், இல்லாட்டினா நான் பண்ணவே மாட்டேன்.
ஏய், நியூஸ்ல பாத்தீங்களாடி? நம்ம அங்க வரலட்சுமி இருக்காங்களா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா? எவ்வளவு அழகா இருக்காங்கல்ல, ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு பாரு.
ஆ ஆமாம் ஆமாண்டி. அதே மாதிரி அம்பானி அவங்க பையனுக்கும் கல்யாணமாம்மா. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தியா எவ்வளோன்னு? நானூறு கோடியாம்மா அந்த பொண்ணு போட்டிருக்க ஒரு ட்ரெஸ்ஸு நானூறு கோடி கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல்லாக கோல்டாமாடி. நமக்கும் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு பூதம் வந்து வரம் தருதுன்னு வையேன், நான் அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை தான் முதல்ல கேட்பேன்.
எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கிடைச்சிச்சுன்னு வைக்கி, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அந்த ட்ரெஸ்ஸை வித்து ஃபுல்லா நல்லா இடம், வீடு, பின்ன நல்லா ஊர் சுத்துறது, நல்லா சாப்பிடுறது, நிறைய பணம் சேர்த்து வச்சுப்பேன், நிறைய இடம் வாங்கி போட்டுருவேன், நிறைய நகை வாங்கிடுவேன். அந்த ஒத்த ட்ரெஸ்ஸை வச்சு அது ஒன்றை மட்டும் போட்டுட்டு அலையிறதுக்கு இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ட்ரெஸ் வாங்கிக்கலாம், நல்லா ஒரு பத்து பதினஞ்சு வீடு வாங்கிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், கப்பல் வாங்கிக்கலாம், ஏரோப்ளேன் வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாம்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசாக போயிட்டு இருக்கு. ஐயா நான்லாம் அதெல்லாம் விற்க மாட்டேப்பா. நான் அந்த ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை அழகாக போட்டுட்டு எப்போவுமே அந்த ட்ரெஸ்ஸே போட்டுட்டு அலைஞ்சிட்டே இருப்பேன். ஏ லூசு புள்ள, அந்த ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் எப்போ பார்த்தாலும் போட்டுட்டு அலைஞ்சிட்டு இருந்தேன்னு வையி, அந்த ட்ரெஸ்ஸே நாரி நாராசமாயிரும், கப் அடிச்சிரும்.
ஆமா, பின்ன சுஜிக்கிட்ட யாருமே சேர மாட்டாங்க. அவ கிட்ட போனாலே சரியான நாத்தமா இருக்கும். அதனால அவ வரேன்னு நினைச்சாலே எல்லாரும் தெரிச்சு ஓடிடுவாங்க.
ஏய் ரொம்ப பண்ணாதீங்கடி, உங்ககிட்டலாம் உட்காந்து பேசினேன் பாரு. சே, இப்போ எதுக்கு புள்ள நீ கோவப்படுற? நீ சொன்னதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த ஒத்த ட்ரெஸ்லேயே அலைஞ்சிட்டு இருந்தேன்னா பின்ன நாராதா? நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பாவம் இல்லையா? அதைத்தான் சொன்னேன். அதுக்குன்னு அந்த ஒரு ட்ரெஸ்லேயே யாராவது இருப்பாங்களா? அப்பப்போ மாற்றிக்க வேண்டியது தான். நான் சும்மா சொன்னதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ ரொம்ப பண்ணுறீங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இவ சொன்னதுக்காகத்தானே நாமளும் திருப்பி பேசணும். இதுல என்ன இருக்கு? இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ இப்படி கோவப்பட்டுட்டு எப்படி மூஞ்சிய வச்சிருக்கான்னு பாரு. எப்பா பார்க்க சகிக்கல, மூஞ்சிய கொஞ்சம் மாத்தடி கருமம்.
அங்க பாரு சுஜி, இப்போ நம்ம இப்படி எல்லாம் பேசின உடனே எல்லாம் நடந்துட போறது இல்ல. சும்மா நம்ம ஜாலியா தானே பேசிட்டு இருந்தோம், அதுக்கே நீ இவ்வளோ கோவப்படுற? ஃப்ரீயா விடுடி.
உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு உட்காந்த பாரு, எல்லாம் என்னை சொல்லணும். நான் போகிறேன், நான் என் ரூமுக்கே போகிறேன். நீங்கள் என்னமோ உட்காந்து பாருங்க, என்னமோ பேசிக்கோங்க.
இப்போ என்னடி ஆச்சு? நம்ம என்ன சொல்லிட்டோம்னு சொல்லி இவ இப்போ இவ்வளோ கோவப்படுறா?
வீடு சின்ன பொண்ணு, அவள் அப்படித்தான், அவளுக்கு அப்பப்போ மூளை குழம்பிரும். அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. விடு, ஃப்ரீயாக விடு. வா, நம்ம டிவியை பார்க்கலாம். பாப்பாத்திக்கோ பாப்பாத்தியக்கோ. ஆ வாடி வாடி ராக்காயி, என்ன அடி வா, உள்ள வா, உள்ள வந்து இருக்கியாமா? இல்லை இல்லைங்கக்கா, இப்படியே உட்காரலாம், இங்கேயே காத்தோட்டமாக இருக்கு, வாசல்லையே உட்காரலாம். ஏண்டி எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே வர மாட்டேங்கிற, வாசல்லையே உட்காந்துருக்க? என்ற வீட்டுக்குள்ளே நீ வரமாட்டியாக்கும்? உனக்கு என்ன அவ்வளோ இதாயிருச்சா? அட நீ வேறக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கோ. நான் சும்மா இங்கே மரம் இருக்கேன், இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன், எனக்கு உன்ற வீட்லேயே இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எப்போ உன்ற வீட்டுக்கு வந்தாலும் நான் இங்கேயே உட்காந்துக்கிறது. ஆ அப்புறம் என்ன விஷயம், என்ன விஷயம் வந்திருக்க? ஒன்றும் இல்லைக்கா, என்ற வீட்டு கழுதெல்லாம் ஊர் மேய போயிடுச்சு, அதான் உன்ற வீட்டு கழுதை உன்ற வீட்டில் இருக்கா இல்லை அதுவும் மேய போயிடுச்சான்னு பார்க்க வந்தேன். ஆமாண்டி, அவளும் வெளியே போயிருக்கா. அது வந்துட்டு நேற்றெல்லாம் எங்கேயோ போயிட்டு வந்தாளுங்க பார்த்துக்கோ. அங்கே போயிட்டு வந்துட்டு எல்லாம் வாங்கிட்டு வெளியவே தின்னு போட்டு மால்கீழு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நேற்று நைட்டு தான் வந்தாளுங்க. சரி நான் வந்துட்டு பையனையும் பார்த்துட்டு சமைச்சு வச்சுட்டு அவளுக்காக எல்லாமே பண்ணிட்டு நான் இருந்தேன். அவள் வந்தால் சாப்பிட்டா, பின்ன படுத்து தூங்கிட்டா. காலைல எழுந்தா டீ வச்சு கொடுத்தா, டிஃபன் ஆக்கி கொடுத்தா, சோறெல்லாம் சமைச்சு வச்சுட்டா, பின்ன வழக்கம் போல் கிளம்பி போயாச்சு. என்ற வீட்லையும் இதே கதை தான் பார்த்துக்கோ. நான் இப்போல்லாம் ஒன்றுமே பேசுறதில்ல, ஒன்றுமே சொல்கிறதில்ல. என்னம்மா அவள் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கா, ஆடட்டும், எவ்வளோ தூரத்துக்கு ஆடுறாங்கிறது பார்க்கலாம்னு சொல்லி நானும் பார்த்துட்டே இருக்கேன். விடுடி விடுடி ராக்காயி, போயிட்டு வரட்டும். வயசு இருக்கிற வரைக்கும் தானே நல்லா சுத்த முடியும். நம்மளை மாதிரி கிழடு கிட்டைகள் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சுத்தவா முடியும்? கொஞ்சம் நடந்தாலே இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு பிடிச்சிட்டு உட்காந்துக்க தான் முடியும். அதனால இந்த காலத்து பிள்ளைங்கனாலும் நல்லா சுத்தட்டுமே. சுத்தட்டும்க்கா, யார் வேண்டான்னா. அதுக்குன்னு வீட்டில் மாமியார் புருஷன் புள்ள எல்லாம் இருக்குது, யாரையும் பார்க்காம அம்போன்னு விட்டுட்டா சுத்த சொல்கிறாங்க. எல்லாரையும் பார்த்து போட்டு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் சுத்தட்டுமே. சரி நீ இரு, நான் போய் உனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரேன். சூசு கீசு ஏதாவது குடிக்கிறியா, போட்டுட்டு வரட்டா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாங்க, நீ சும்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. உன்ற மருமக இருந்தால் கூட டீ வச்சுட்டு வா, ஜூஸ் போட்டுட்டு வா, நீ ஏதாவது சொல்லலாம். இப்போ எவளும் இல்லை, நீ தான் போய் தண்ணியை எல்லாம் பண்ணிட்டு வரணும். எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், சும்மா தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு வா போதும். ஆ சரி டீ, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். பாருங்கம்மா பாருங்க, நல்லா சுற்றி முற்றி எல்லாமே பாருங்க. இங்கே தான் வீட்டு வேலை இப்படி தான் நடந்துட்டுருக்கு. நான் உங்களை கூட்டிகிட்டு வந்து காமிக்கலை காமிக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ நல்லா கண்ணை திறந்து நாலாபுறமும் சுற்றி சுற்றி பாருங்க அத்தா. ஏங்கா இதில் சுற்றி முற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்கு? சும்மா பார்த்தாலே இவ்வளோதான் இருக்கு, இதில் ஒன்றுமே இல்லையே. எல்லா வீடும் கட்டுற மாதிரி தான் கட்டிட்டு இருக்காங்க, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்க போகுது? ஆமாம் ஆமாம், இதில் சுற்றி பார்க்கலாம் ஒன்றுமே இல்லை. அடிப்பாவி நீங்க தான் சொன்னீங்க எனக்கு நீங்க கட்டுற வீட்டை காமிக்கிறதே இல்லைன்னு, அதான் இப்ப சுத்தி பாருங்கன்னு சொன்னேன்.
ஆமா, இது பெரிய பேலஸ் பாரு, சுத்தி பாக்குறதுக்கு. இப்பதான் நாலு செவுரே வச்சிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள பாருங்க பாருங்கன்னு ஒரு சீன் வேற.
பாரு லட்சுமி, இவளுக்கு எப்படி பேசுறாள்கன்னு. விடு கோமதி, இவளுக்கு நீ காமிக்காட்டினா காமிக்கல காமிக்கல கூட்டிட்டு வந்து காமிக்கலன்னு சொல்லுவாங்க. நீ காமிச்சிட்டனா இதுல என்ன இருக்கு, என்ன சுத்தி பார்க்க வேண்டியிருக்கு, என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இவளுக்கு இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. இவளெல்லாம் நம்புறதுக்கே இல்ல. விடு கோமதி, இவளுக்கு பத்தி நினைச்சா நமக்கு தான் தேவையில்லாம டென்ஷன் ஆகும். ஏன் கோமதி, வீடு முழுக்க செங்கலாலேயே கட்டுறியா என்ன? செங்கல்ல ரொம்ப வேலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே கோமதி. ஆமா லட்சுமி, விலை தான், என்ன பண்றது, எனக்கு இது இப்படி கட்டுறது தான் பிடிச்சிருக்கு. அந்த சிமெண்ட் கல் என்னென்னமோன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வச்சு கட்ட எனக்கு பிடிக்கவே இல்லை லட்சுமி. அதான் விலை இருந்தா இருந்துட்டு போகுது, செங்கல்லே கட்டிடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா மேலே ஒரு அடுக்கு பில்டிங் கட்டுறாங்கன்னா அதுக்கு வேணா இது சிமெண்ட் கல் ஏதாவது போட்டுக்கட்டும். கீழே பேஸ்மெண்ட் கொஞ்சம் நல்லா செங்கல் கல்லால் இருந்தால் தானே லட்சுமி நல்லா இருக்கும்.
ஏங்கா மணலெல்லாம் இல்ல போல, எல்லாம் எம்சாண்டு தான் யூஸ் பண்றீங்க போல.
ஆமாம் பெரிய பொண்ணு, மணல்லாம் ரொம்ப விலை. அதனால இந்த எம்சாண்டு விலை தான். ஆனால் மணலை பார்க்குறப்ப எம்சாண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுவும் மணல் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கவும் மாட்டேங்குது. அதனால் எம்சாண்டே வாங்கிட்டோம். அந்த காலத்துல எல்லாம் நல்லா செங்கல் மணல் பின்ன ஜல்லி அது இது நிறைய போட்டு வீடு கட்டினாங்க. வீடெல்லாம் நூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம் ஆனாலும் நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ கட்டுற வீடுங்கள்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாவது தாங்குமான்னு தெரியல. ஏன்னா செங்கலும் இப்போ அவ்வளோக்கா யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாரும் அந்த சிமெண்ட் கல் என்னமோ தான் யூஸ் பண்ணுறாங்க. மணலும் இல்லை, எம்சாண்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. என்ன ஆகும்னு தெரியல.
இங்க பாருங்க லக்ஸு, அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. அந்த காலத்துல நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் வீடுங்க இருந்தாங்கன்னா அப்படி எல்லாரும் நின்று மெயின்டைன் பண்ணாங்க, பாத்துக்கிட்டாங்க. இந்த காலத்துல இவ்வளவுதான் முடியும். அப்படி உங்களுக்கு நூறு வருஷம் இரநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் இருக்கணும்னா ஒரு வீடு நீங்க பாறையை பேத்துட்டு வந்து தான் நீங்க வீடே கட்டணும். சரி கோமதிக்கா, எனக்கு ஒரு நாலு செங்கல் கொடுங்க. ஏன்னா என் வீட்டுக்கு செடிங்களுக்கெல்லாம் அந்த பாத்தி மாதிரி கட்டி விடணும் பார்த்துக்கோங்க. அதுக்காக செங்கல் வேணும். நான் வெளியே போய் வாங்கணும் ஒன்று தனியா. உங்ககிட்ட இங்கே இவ்வளோ இருக்கே, அதுக்கு ஒரு நாலு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நாலு செங்கல் தானே பெரிய பொண்ணு, எடுத்துக்கோ. இதில் என்ன இருக்கு, போகிறப்போ நாலு செங்கல் எடுத்துட்டு போ. அக்கா அப்படியே எனக்கு கொஞ்சமாக இந்த எம்சாண்டு கொஞ்சம் இந்த சிமெண்ட்டு கொடுங்கக்கா. என் வீட்டுக்கு முன்னாடி அந்த கேட் கிட்ட கொஞ்சம் வெடிப்பாயிருச்சு பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் பூசி விட்டேன்னா சரியாயிரும். இதுக்குன்னு போய் ஒரு மூட்டை சிமெண்ட்டும் எம்சாண்டும் வாங்க முடியுங்களா? கொஞ்சம் இருந்தால் கொடுங்களேன். ஆ சரி உமா, கொஞ்சமாக தானே, அது நீ எடுத்துக்கோ. ரெண்டுமே சேர்த்து என்ன ஒரு ஒரு செட்டி ஆயிருமா, அவ்வளோதானே. அது எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் எல்லாரும் என்னென்னமோ கேட்டு வாங்குறாங்களே, நாம ஒன்றுமே கேட்காம இருந்தோம்னா நல்லா இருக்காது. நாமளும் ஏதாவது கேட்டு வாங்கிட்டு போகலாம். கோமதிக்கா, அப்படியே எனக்கும் ஒரு ரெண்டு கம்பி இருந்தா கொடுங்கக்கா. கம்பியா? அது எதுக்கு சரசு? அது வந்துட்டு என் வீட்டு கொல்லப்புறத்துல கம்பி கட்டி துணியை துவைச்சி காய போடுறதுக்கு கம்பியே இல்லைங்கக்கா. அதான் ஒரு ரெண்டு கம்பி இருந்தா கொடுங்களேன். ஏமா சும்மா ஒன்று ஏதோ ஒன்று கேட்கணும்னு சொல்லி கேட்காதம்மா. நிஜமாலுமே ஏதாவது காரியம் இருந்தா மட்டும் கேளு. எல்லாரும் கேட்குறாங்களே நானும் கேட்குறேன்னு சொல்லி எல்லாம் கேட்காத. நீ துணியை துவைச்சு காய போடுறதுக்கு உனக்கு இவ்வளோ விலையை போட்டு இந்த ரெண்டு கம்பி உனக்கு வேணுமா?
அதுக்கு போய் கடைக்கு போனேன்னா ஒரு இருபது ரூபா நாற்பது ரூபாய்க்கு ஏதாவது ஒன்று கயிறு கிடைக்கும். அதை வாங்கி கட்டி தொங்க போடு உன் துணியை. ஐயோ இல்லைங்கக்கா, அதுல எல்லாம் காய போட்டு பார்த்தாச்சு, அதெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ரெண்டு நாள்ல எல்லாமே அருந்து கீழே விழுந்துடுது. அதுக்கு இதுனா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்ல, அதான்க்கா இதை கேட்டேன், கொஞ்சம் கொடுங்களேன். பாத்தீங்களாங்க்கா இந்த அக்காக்கு எவ்வளோ திமிருன்னு. இங்க கூட்டிட்டு வந்துட்டு நம்மளுக்கு நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க. இவளுக்கு ரெண்டு பேர் கேட்டாங்க, இவளுக்கு ரெண்டு பேருக்கும் கேட்டதை ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு. நான் மட்டும் ரெண்டு கம்பி கேட்டதுக்கு இப்படி மூஞ்சி திருப்பிட்டு போகுது. பாரு சரசு, உமாவும் பெரிய பொண்ணு அவங்களுக்கு ஏதோ காரியம் இருக்கு, அந்த காரியத்துக்காக அவளுக்கு கேட்கறாங்க. நீ உன்ற துணியெல்லாம் தொங்க போடுறதுக்கு இந்த கம்பியை கொடுக்க முடியுமா சரசு? நீ என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுற. அதுக்கு இல்லைங்கக்கா, இந்த துணியை நான் காய வைக்க காய வைக்க இந்த கயிறெல்லாம் கட்டாயிருதுங்கக்கா. கட்டாய் அப்படியே துணி தொபக்கடியும் கீழே விழுந்துருது. விழுந்து துணி எல்லாமே மறுபடியும் மண்ணு மண்ணா ஆயிருது. நான் ரெண்டாவதா மறுபடியும் துவைக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு இந்த ஸ்ட்ராங் கம்பியை கொண்டு போய் நான் கட்டி விட்டுட்டேன்னு வைங்களேன், கட்டி விட கூட வேண்டாம், அப்படியே நட்டு வச்சுட்டேன்னு வைங்க, அப்படியே துணியை காய வச்சிருவேங்க்கா. நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், என் துணியெல்லாம் கீழே விழுகவே விழுகாது. அதுக்காகத்தான் நான் கேட்டேன். ஐயோ இது மண்டை கோளாறு பிடிச்ச பயவள்ளையா இருக்கும் போலயே, இதுகிட்ட பேசி வேலைக்காகாதுப்பா.
இங்க பாரு ஒத்தரசா, நீ இந்த கம்பிலேயே ஈர துணியை போட்டாலும் இது போட போட இதுவும் துரு பிடிச்சி அருந்து விழுந்துரும். அது ஞாபகம் வச்சுக்கோ. இது ஸ்ட்ராங்கா அப்படியே நிக்கும்னு சொல்லாத.
என்னங்கா இவ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றா? அப்படி ஸ்ட்ராங்கா இல்லாம அருந்து விழுந்துருந்ததுன்னா என்னத்துக்கு இந்த பில்டிங்கெல்லாம் போட்டு கட்டிட்டு இருக்காங்க? இப்போ பில்டிங்க்கு கதவெல்லாம் போடுறப்பவும் இது துருப்பிடிச்சு அருந்து விட வேண்டியது தானே. ஆனா பில்டிங்க்கு மட்டும் ஸ்ட்ராங்கா நிக்குது இல்ல. அதே மாதிரி நான் துணி போட்டாலும் இது ஸ்ட்ராங்கா தான் நிற்கும். லூசு மாதிரி இவ பேசிட்டு இருக்கா. ஐயோ நீ என்னமோ பண்ணு ஆத்தா, என்னை ஆள விட்டுரு. நீயாச்சு கோமதியாச்சு, கோமதி கொடுத்தா அந்த கம்பியை வாங்கிக்கோ, இல்லாட்டினா விட்டுரு. அது எப்படி கொடுக்காம இருப்பாங்க? நான் கேட்டு வாங்கியதான் ஆமாப்பா, எப்படி கொடுக்காம இருக்காங்கன்னு பார்க்கலாம்.